கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்,
இன்றைக்கு நம்ம பார்க்க போறது, பவுல் லிஸ்திரால கிறிஸ்துவை குறித்து பிரசங்கிக்கிறார். பிறந்ததிலிருந்து நடக்கவே இயல்பில்லாத ஒரு மனிதன் அந்த சுவிசேஷத்தை என்ன செய்கிறார்? கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த பிரசங்கத்தை முடித்தவுடன் பவுல் அந்த மனுஷனை உற்று பார்க்கிறார். எப்படி பார்ப்பார் அப்படின்னா, ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவருக்கு உண்டா? ஏனென்றால் அங்கு பிரசங்கிக்கப்படுகிறது என்னது பிரசங்கிக்கப்படுகிறது? சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. எங்க சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறதோ அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசம் அதன் மூலமாக என்ன செய்கிறது? செல்லுகிறது. நீங்க இப்போ நான் சொல்றதை நீங்க கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை நம்புவதற்கேற்ற விசுவாசத்தையும் நீங்க என்ன செஞ்சுக்குவீங்க? பெற்றுக்கொள்ளுவீங்க. ஏன்னா நான் பேசுகிறது என்னுடைய வார்த்தை அல்ல, அது தெய்வ வார்த்தை. அவரை நம்பக்கூடிய விசுவாசம் அந்த வார்த்தையில என்ன செய்யப்படுகிறது? இருக்கிறது. அங்க இந்த மனுஷனுக்கு சுகத்தை பெற முடியுமான்னு பவுல் என்ன செய்யல? உற்று பார்க்கல. ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற விசுவாசம் அவரிடம் இருக்கிறதா? அந்த மனுஷனுக்கு அங்க என்ன தேவையா இருக்கும்? நடக்க முடியாத மனுஷனுக்கு என்ன தேவை இருக்கும்? சுகம். அங்க பவுல் உற்று பார்க்கிறது என்ன உற்று பார்க்கிறார்? ரட்சிப்பை பெற முடியுமா? அதற்கு ஏற்ற விசுவாசம் அவருக்கு இருக்கா? அப்போ சுகத்துக்கும் ரட்சிப்புக்கும் என்ன சம்பந்தம்? ரட்சிப்புக்குள் சுகம் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு ஆரஞ்சு பழத்துக்குள்ள நிறைய சுளைகள் இருக்கு இல்லையா? அது போல ரட்சிப்பு என்பது ஒரு முழுமையான ஒரு மொத்த அனுபவம். உங்க வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பகுதிகளுக்குமான மீட்பு அது இந்த ரட்சிப்புக்குள் இருக்கிறது. உங்க வாழ்க்கைக்கு தேவையான தெய்வ வாழ்வு அதுல என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அங்க சுகம் வேண்டி இருக்கின்ற ஒருவருக்கு அங்க பவுல் என்ன செய்கிறார்? ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியுமா? ஏன்னா ரட்சிப்பை அங்கு பெற்றுக்கொண்டால் அவர் அங்க எதை பெற்றுக்கொள்ள முடியும்? சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த முகத்துல விசுவாசம் தெரியுது. இப்ப நீங்க இதுல உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, உங்க முகத்துல எனக்கு என்ன தெரியும் தெரியுமா? விசுவாசம் தெரியும். யார் இதை விசுவாசிக்கிறீங்களோ உங்க முகத்துல அது என்ன செய்யும்? விசுவாசத்தை கண்களால் பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும்? உங்க முகத்துல உள்ள சோர்வு என்ன செஞ்சிரும்? போய்விடும். ஒரு மலர்ச்சி வரும், ஒரு சமாதானம் வரும், ஒரு சிரிப்பு வரும், ஒரு நம்பிக்கை இருக்கும். இந்த வார்த்தையை கேட்டா அது என்ன செய்யும்? வரும். அந்த மனுஷனோட முகத்திலையும் அது என்ன செய்யுது? தெரிகிறது. இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட.
அங்க பவுல் யோசிக்கவே இல்லை, இதுல தேவனுக்கு சித்தம் இருக்கா இல்லையா, இந்த மனுஷனுக்கு தேவனோட வல்லமைய சுகத்தை பெற முடியுமா முடியாதா? பவுல் அங்க யோசிச்சதாக இருக்குதா? அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. பவுல் அதை யோசிக்கவே இல்லை. தேவனால இங்க சுகத்தை கொடுக்கறதுக்கு அவருக்கு இதுல விருப்பம் இருக்கா? இந்த மனுஷனால பெற முடியுமா? அதுக்கு தகுதி இருக்குதா? இல்ல என்னால இதை சொல்ல முடியுமா? எனக்கு தகுதி இருக்கிறதா? பவுல் இந்த மூன்றையும் என்ன செய்யல, யோசிக்கல. ஏன்னா தேவனுடைய சித்தம் என்னன்னு சொல்லி அவரது வார்த்தையில தெளிவாக இருக்கிறது. ரட்சிப்புக்குள்ள என்ன இருக்கு? சுகம் இருக்கிறது. அவர் மிகுந்த அன்பினாலே ஒருவர் கூட கெட்டு போகாமல் எல்லோரும் நித்திய ஜீவனை பெறும்படிக்கு தன்னுடைய சொந்த குமாரனை தந்தருளி உலகத்தை இவ்வளவா என்ன செஞ்சாரு? அன்பு கூர்ந்தார். இதுதான் தேவனுடைய சித்தம். இது பவுலோட வல்லமையோ அந்த மனுஷனோட வல்லமையோ இல்ல, தேவ வல்லமை. நம்ம வல்லமையில வளைஞ்சு போயிருக்கிற உறுப்புகளை என்ன செய்ய முடியாது? சரி செய்ய முடியாது. மரிச்சு போயிருக்கிற உறுப்புகளை உயிர்ப்பிக்க முடியாது. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட. அங்க வெளிப்பட்டது என்ன வெளிப்பட்டது? தேவ பலம், தேவ சுகம். கொஞ்சம் சுகம் அப்படிலாம் இல்லை, தேவ சுகம். அவருடைய கால்கள், நடக்கவே இயல்பில்லாத கால்கள் பலன் கொண்டு அவர் நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தி என்ன செஞ்சாரா? அவர் கூட அவர் சென்றாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த சுவிசேஷத்துல என்ன இருக்குது? தேவ பலம் இருக்கிறது. கிறிஸ்து தான் தேவ பலமாக இருக்கிறார். உங்களுடைய பலவீனங்கள்ல தேவ பலம் வேணுமா? கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள், அவர் செய்ததை விசுவாசியுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது நோய் மட்டும் இல்லை, ஒரு பொருளாதார பிரச்சனையா, கட்டுகளா, குடும்ப உறவுகள்ல பிரச்சனையா, அவருடைய உறவுக்குள்ள செல்றதுக்கு உங்களுக்கு பிரச்சனையா, ஏசு கிறிஸ்து தேவனையும் நம்மை என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒப்புரவாக்கி இருக்கிறார். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
நல்லா பாருங்க, இந்த தேவ பலத்தை பெற்றுக்கொள்ற தைரியம் எதுல இருக்குதுன்னு பாருங்க. நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு, தேவனுடைய பிரசன்னத்தில் நிற்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார்.
தேவனிடத்துல சேரக்கூடிய வழிய அவர் சிலுவையில் என்ன செஞ்சிருக்கிறாரா? உண்டு பண்ணி இருக்கிறார். அவருடைய மாம்சம் கிழிக்கப்பட்டதன் நிமித்தம், அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதன் நிமித்தம் தேவனிடத்துல செல்லக்கூடிய ஒரு வழியை அவர் அங்க என்ன செஞ்சிருக்கிறாரா? திறந்து விட்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினால். தேவனிடத்துல செல்றதுக்கு நமக்கு தைரியம் எதனால உண்டாக்கி இருக்குதா? எதனால? அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
அந்த மார்க்கத்தின் வழியாய்
அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே
பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
ஆ இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நமக்கு அந்த தைரியம் என்ன செய்யப்பட்டிருக்கு? உண்டாயிருக்கிறது. உங்களுக்கு சுகம் வேணுமா? எனக்கு அவர் சிலுவையில் சுகத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த தைரியத்தை நமக்கு என்ன செஞ்சிருக்கு? தந்திருக்கிறது. உங்களுக்கு பாவி என்கின்ற குற்ற மனப்பான்மையில தேவனிடத்துல செல்ல முடியாம இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை பாவங்களற கழுவி இருக்கிறது. அந்த ரத்தம் உங்களுக்கு அந்த தைரியத்தை என்ன செய்கிறது? கொடுக்கிறது. எந்த பிரச்சனையிலனாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? கொலோசையர் ஒன்று பதிமூன்று சொல்லுது, இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி அவருடைய தேவனுடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு நாம என்ன செய்யப்பட்டுட்டோம்? உட்படுத்தப்பட்டு விட்டோம். ஒரு குடும்பத்திலிருந்து நம்மளை இன்னொரு குடும்பத்துக்குள்ள என்ன செஞ்சிட்டாரு? கொண்டு சேர்த்து விட்டார். ஒரு குடும்பத்துல நம்ம உறுப்பினர்களா இருக்கிறோம், பிள்ளைகளா இருக்கிறோம், கணவனா இருக்கிறோம், மனைவியா இருக்கிறோம். அந்த குடும்பத்துல என்ன இருக்குதோ அதுல நமக்கு உரிமை உண்டா இல்லையா? நிச்சயமாக உண்டு. அந்த உரிமைக்காக நாம் போராடணுமா? இல்ல, நம்முடைய உரிமை அது. தேவனுடைய குடும்பத்தில் நீங்கள் ஒருவராக இருந்தால் உங்க சுகத்துக்காக நீங்க போராடணுமா? அதை நீங்க விசுவாசத்தோடு எடுக்க முடியுமா? விசுவாசத்தோடு எடுக்கக்கூடிய உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தில் அவர் சுகம் கொடுத்திருக்கிறார், அவர் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார், அவருடைய சமாதானம் கொடுத்திருக்கிறார், அவருடைய பலத்தை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நீங்க போராடி நீங்க அழுது எனக்கு சித்தம் உண்டா இல்லையா தேவனுக்குன்னு நிற்கக்கூடிய இடத்துல அவர் என்ன செய்யல, வைக்கவில்லை. அவருடைய குடும்பத்தில் ஒருவராக நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? மாற்றப்பட்டிருக்கிறீங்க. எப்படி உங்க குடும்பத்துல உங்க உறுப்பினர்களா அதுல உள்ள பொருட்களை நீங்க எடுத்து அனுபவிப்பீர்களோ அது போல சுகத்தை பெற்றுக்கொள்ள அந்த ரத்தம் நமக்கு என்ன கொடுத்திருக்கு? தைரியத்தை கொடுத்திருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.